திருமந்திர சிந்தனைகள் என்ற நூல் இன்றைய தினம் ஆண்டுக்கு ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார். 10வது நூல் இன்றைய தினம் வெளியிடுகிறார். அதை குருஜி அம்மா கண்ணன் அடிகளார் அவர்கள் வெளியிடுகிறார்கள். முதல் பிரதியை அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அதன் பின்னர் கண்ணன் அடிகளார் அவர்கள் ஒரு நிமிடம் ஆசி உரை, ஒரு நிமிடம் தஞ்சை செழியன் அவர்கள் உடனடியாக அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் தன்னுடைய ஆன்மீக நம்முடைய அந்த பாருங்க. கும்பகோணத்துல சூப்பர் யாத்ரா சர்வீஸ்னு நடத்தியிருக்கிறார். காசி யாத்திரை டூர் பல நூற்றுக்கணக்கான ஒரு தடவை காசி, பத்ரிநாத், கேதார்நாத் இதெல்லாம் பல நூற்றுக்கணக்கான முறை சென்று வந்திருக்கிறார். கைலாய யாத்திரையும் சென்று வந்திருக்கிறார். இவருடைய பேர் என்ன தெரியுமா? சாதிக் பாட்ஷா சையத் அலி. ஒரு இஸ்லாமிய சகோதரர் சையத் சாதிக் ஆன்மீக உலகத்துல பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு காசி யாத்திரை, பத்ரிநாத், கேதார்நாத், ஹிமாலயா, ரிஷிகேஷ் எல்லாத்துக்கும் இவர் அழைச்சிட்டு போறார். கைலாய யாத்திரையும் ஒரு இஸ்லாமியர் தரிசனம் பண்ணார்னா தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிற அந்த அந்த தத்துவம் தான். அதுவும் தவிர இந்த திருமூலர் தான் உலகத்துக்கே வழிகாட்டியவர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்வினுடைய மறு வீச்சாக எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய ஆயுதம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த மண்ணிலிருந்து தோன்றிய திருமூலரால் எழுதப்பட்டது.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார். காரணம், இலக்கியத்திலேயே ஒரு ஆழ்ந்த நுண்மான் நுழைபுலம் உடைய ஒரு பெருமகனார். அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி அரசியலை விட்டுடுங்க, திருமூலர் தான் உண்மையான திராவிடன்.
திருமூலர் தான் உண்மையான திராவிடன், வேற யார் இருக்கா? அவர் கூப்பிட்டுருக்காரு இந்த தேதியில் இப்போ வரணும்னு வந்துட்டார். இங்கே வந்தவொடனே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் உட்கார்ந்தவுடனே பார்க்குறேன் இவர் வந்துட்டு இருக்கார். ஓஹோ, திருமூலர் இன்னைக்கு தேர்வு செய்திருக்கிறார் இன்னாரை அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரம் அவருடைய பேச்சை நாம் கேட்கணும். அதுக்காக தான் நான் பேசுகிறதெல்லாம் அவையடக்கமாக நிறுத்தி கொண்டு அன்னாரை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பக்தர்கள் சார்பாக இங்க ஒரு நிமிடத்துல இந்த இது வைபவம் முடிஞ்சிடும். நம்முடைய ஐயா சம்பத் ஐயா அவர்களுக்கு நம்முடைய வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரின் சார்பாக இந்த சிறப்பு. குருஜி அவர்களுக்கு நம்முடைய செழியன் அவர்களுக்கு இந்த இந்த விழாவுக்கு முதலும் முடிவுமாக இருப்பவர் நம்முடைய ஐயா மகாதேவன் ஐயா. அவர் உடல் நலம் இல்லாம இருந்தாலும் இங்க வந்து இருந்து இந்த கைங்கரியத்தை பண்றார். இன்னும் பல ஆண்டுகள், 100 ஆண்டுகளுக்கு மேல வளமோடு இருந்து இந்த திருமூலருக்கு இன்னும் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ எல்லாம் செய்யணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை.
அவர் பின்னாடி நில்லுங்க, என்ன க்ளோஸ்அப்பாக எடுக்கலாம். நீங்கள் அவர் பின்னாடி நில்லுங்க.
புரியல.
அவர் பின்னாடி நின்னா இன்னும் க்ளோஸ்அப்பாக நீங்கள் எடுத்துக்கலான்ட்டேன்.
நான்லாம் ஃபுல்லாலாம் எடுக்கல.
சரி சரி,
சிவசங்கரன் பேர் வச்சுக்க, தேவைப்படும்.
இருங்க, ஆன் பண்ணிட்டு உட்காந்து ஒரு நிமிஷம் இருங்க.
போயிடுவாருங்க. அவங்க பேச ஆரம்பிச்சா இருக்க மாட்டாங்க.
இவர் தான் சுவாமி மலையில ஒவ்வொரு மாதமும் கிரிவலம் பண்றவர். பௌர்ணமிக்கு கிரிவலம் பண்ணக்கூடியது பெரிய சாதனை பண்ணிட்டு இருக்கிறார்.
நாடிப்புலங்கள் உழுவார் கருமம், நய உரைகள் தேடிக் குளிக்கும் கவிவாணர் நாவும், செழும் கருணை ஓடிப்பெருகும் அறிவாளர் நெஞ்சும், உவந்து நடம் ஆடிக்களிக்கும் மயிலே உன் பாதம் அடைக்கலமே. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
புனிதம் பூத்து குலுங்குகின்ற சாத்தனூரில் திருமூலர் குருபூஜை தினத்தில் நான் கலந்து கொண்டு கடமையாற்றுவதற்கான வாய்ப்பின் வாசலை எனக்கு திறந்து வைத்து ஆண்டுதோறும் திருமூலர் குரு பூஜைக்கு
திருப்பி நாய்ஸ் வரும் தம்பி, அப்படி திருப்பி
இதை சாத்தனூரை தொட்டில் பிரதேசமாக கொண்ட இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும்
திருப்பக்கூடாது, நாய்ஸ் வரும் தம்பி.
திருமூலர் மீதும் தீராத காதல் கொண்டு இந்த வைபவத்தை ஆண்டு தவறாமல் நடத்துவதற்கு ஆன முதலில் அதிகம் செலவழித்து இன்றைக்கு இங்கே எழுந்தருளியிருக்கின்ற பெருமகனார் காலத்தால் சீலத்தால் மூத்த டாக்டர் மகாதேவன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு திருமந்திர சிந்தனைகள் ஐயா மகாதாவின் எழுதிய நூலை வெளியிட்டு சிவபெருமான் உலகலாம் என்று அடியெடுத்து கொடுக்க சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்தை எழுதியதைப் போல எளியவன் நான் பேசுவதற்கு அடியெடுத்து தந்திருக்கிற காலத்தீயில் கருகி போகாத ஆசீவகத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகாரமாக இருக்கின்ற ஞான வான் என் மனமெல்லாம் மகுடம் தரித்திருக்கின்ற காலத்தால் சீலத்தால் கோலத்தால் மூத்த கண்ணன் அடிகள் அவர்களே, இப்படி ஒரு குருபூஜை விழாவை ஆண்டு தவறாமல் நடத்துவதற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தன்னை மறந்து தொண்டாற்றி வருகின்ற ஐயா சந்திரசேகரன் என்ற மணி அவர்களே, இந்த நிகழ்விற்கு வந்த என்னை வரவேற்று நாஞ்சில் சம்பத்தின் கழுத்தில் ஒரு ருத்ராட்ச மாலையை போட்டு ஒரு சர்ச்சையை தொடங்கி வைத்திருக்கின்ற பட்டிமன்ற புகழ். நான் நியூயார்க்கில் பேசிவிட்டேன், கனடாவின் தலைநகர் பேசிவிட்டேன், ஆஸ்திரேலியாவில் பேசிவிட்டேன், பிரான்சில் பேசிவிட்டேன். நான் இன்னும் பேசாமல் மிச்சம் இருப்பது ஆடுதுறை பன்னீர்செல்வத்தின் பட்டிமன்றத்தில்தான். அவர்கள் என்னை அறிமுகம் செய்து பெருமைப்படுத்தி என்னுடைய கழுத்தில் ருத்ராட்சத்தை போட்டு என்னை அமர வைத்து அழகு பார்க்கின்ற திசைகளின் தசைகளை பீத்து எறிகிற இரத்த சந்தமுள்ள குரலுக்கு சொந்தக்காரர் அண்ணன் ஆடுதுறை பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்வில் நான் வருவதற்கான வாய்ப்பையும் சூழலையும் உருவாக்கி தந்து என்னுடைய சுமைகளை பகிர்ந்து கொள்ளவும் என்னுடைய சுகதுக்கங்களை தீர்மானிக்கவும் சோழவள நாட்டில் ஒருவர் இருக்கிறார் என்று நான் நினைத்து நெகிழுகிற என் வானமளவு வாஞ்சியின் மீது வாரிப்பொழிகிற அண்ணன் சுவாமிமலை சிவசங்கரன் அவர்களே, திருத்தல யாத்திரை மேற்கொள்வதற்கு கைலாசம் வரைக்கும் பக்தர்களை அழைத்து செல்லுகிற கண்ணியத்திற்குரிய சையத் அவர்களே, நெஞ்சை அள்ளும் தஞ்சை மண்ணில் தமிழுக்கும் சிவத்துக்கும் தொண்டாற்றி வருகின்ற பெருமதிப்பிற்குரிய செழியன் அவர்களே, கண்ணு கட்டிய தூரம் வரையிலும் உட்கார்ந்தும் நின்றும் திருமூலர் குரு பூஜையை செவிமடுத்துக் கொண்டிருக்கிற காலத்தால் சீலத்தால் மூத்த பெரியோர்களே, பால் நினைந்தூட்டுகிற என் பரிவுள்ள தாய்மார்களே, வாலிப தம்பிகளே, ஜனநாயகத்திற்கு உப்பாகவும் சர்க்கரையாகவும் இருக்கின்ற ஏடுகளின் ஊடகங்களின் பெருமைக்குரிய நண்பர்களே, வணக்கம். சாத்தனூர் திருமூலர் அதிசயங்களை நிகழ்த்திய மண். இந்த சாத்தனூரில் அவருடைய குரு பூஜையில் அவருடைய திருவுருவத்திற்கு முன்னால் நின்று கைகுவித்து வணங்கி, இந்த நாளில் திருமூலரில் தத்துவ முத்துக்கள் என்ற தலைப்பை அணி செய்வதற்கு உங்கள் முன்னால் நான் உட்கார்ந்திருக்கிறேன். என்னை திரும்ப திரும்ப அரசியல்வாதி என்று சொன்னார்கள். நிச்சயமாக நான் அரசியல்வாதி இல்லை, நான் ஒரு மானுட பற்றாளர். ஏனென்றால் எனக்கு காலம் எனக்கு ஒரு வரம் தந்தது, பேசுகிற ஆற்றல். கல்லூரி மாணவனாக இருக்கிற பொழுது நாடு தழுவிய பேச்சு போட்டியில் 42 முதல் பரிசுகளை பெற்ற மாணவன் நான். நான் கல்லூரி மாணவனாக இருந்த பொழுது திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளால் ஞானச்சிறுவன் என்று விருது பெற்றவன் நான். நான் ஒரு கொள்கைக்காக வாழுகிற சாதக பறவை என்றாலும் இந்த மண்ணினுடைய குணமும் இந்த மண்ணினுடைய மனமும் மங்கி போகாமல் இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிறவன் மட்டுமல்ல, செயலாற்றுகிறவன் நான். நான் ஒரு 13 நாட்கள் தொடர்ந்து பெரிய புராணம் பேசினேன். சாகா வரம் பெற்ற எல்லா இலக்கியங்களையும் சாவு வந்து என்னை சேர்வதற்கு முன்னாலே பேசி பதிவு செய்து அதற்கு பிறகு விடைபெற வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு இன்றைக்கும் வாசித்துக் கொண்டிருக்கிறவன் நான். பழமலை நாதர் அருளாட்சி செய்கின்ற திருமுதுகுன்றம் என்ற விருத்தாசலத்தில் ஒரு 10 நாட்கள் சிலப்பதிகாரம் தொடர் சொற்பொழிவாற்றினேன். தாமிரசபை அறக்கட்டளை நிகழ்த்திய பெரிய புராண வேள்வியில் 13 நாட்கள் பெரிய புராணம் பேசினேன். ஒரு திராவிட இயக்க கொள்கைகளை திசைகளும் எட்டும் கொண்டு சேர்க்கிற ஒருவன் பெரிய புராணம் பேசலாமா என்று சர்ச்சை வந்தது. நான் எந்த இலக்கிய மேடையானாலும் என்னுடைய எண்ணத்தையும் எண்ணத்தையும் நான் அங்கு பதிவு செய்ய முற்படுவதில்லை. நான் ஐயா மகாதேவன் அவர்களுக்கும் அவர் என்னை அங்கீகரித்தது எனக்கு பெரிய பாக்கியம்.
கண்ணனடிகளுக்கும் மகாதேவர் ஐயாவுக்கும் நான் ஒன்றை சொல்லுகிறேன். ஒரு செல்ல குழந்தையினுடைய அத்துமீறல் கூட என்னுடைய சொற்பொழிவில் இருக்காது. ஏனென்றால் ஆடுதுறை பன்னீர்செல்வம் சுட்டிக்காட்டியதைப் போல அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், நான் அண்ணாவை ஆய்வு செய்து கொண்டிருக்கிற மாணவன். அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் திருமூலரை சரியாக உள்வாங்கிக் கொண்டார். தந்தை பெரியாரின் தலைமாணாக்கன் என்ற தகுதி அண்ணாவுக்கு இருந்தும் இந்த நாட்டில் தான் பேசுகிற பேச்சுக்களை இதிகாசங்களை கொண்டு வந்து நிறுத்துகிற அண்ணாவினுடைய பாங்கு என்னை கல்லூரி மாணவனாக இருக்கும் பொழுதே ஆட்கொண்டது. அண்ணா அவர்கள் திருமூலரின் திருமந்திரத்தை சரியாக உள்வாங்கிக் கொண்டு தந்தை பெரியாருக்கு எதிர் திசையில் நின்று பயணிக்க வேண்டிய கட்டாயம் காலம் அவருக்கு தந்த பொழுது, பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயையும் உடைக்க மாட்டேன் என்று சமரசம் செய்து கொண்டு நாட்டு மக்களை சந்திப்பதற்கு அண்ணா வீதிக்கு வந்த பொழுது அவர் எடுத்துக்கொண்ட ஆயுதம் திருமந்திரம் என்பதை நன்றியோடு நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமூலர் மந்திரம், திருமந்திரம். அந்த மந்திரத்தை தந்திரமாக கையில் எடுத்துக்கொண்டார் அறிஞர் அண்ணா. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என்றார் அண்ணா. என்னடா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன் என்று அண்ணா பேசுகிறார் என்றால் அந்த பேச்சுக்கு பின்னாலே பார்த்தால் திருமூலர் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். நடமாட கோயில் நம்பர் குன்று ஈயில் அது படமாடும் கோயில் பகர்வதற்காமே என்று திருமூலருடைய திருமந்திரத்தை உள்வாங்கிக் கொண்டுதான் அண்ணா ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்றார் அண்ணா. என் பெருமைக்குரியவர்களே, 13 நாட்கள் பெரிய புராண சொற்பொழிவில் ஞானசம்பந்த பெருமானுக்கு ஒரு நாள், நாமார்க்கும் குடியல்லோம் என்று சொன்ன திருநாவுக்கரசு நாயனாருக்கு ஒரு நாள், தம்பிரான் தோழர் என்று சொல்லக்கூடிய ஆலால சுந்தரருக்கு ஒரு நாள், 63 அடியார்களையும் நான் பேசியாக வேண்டும். ஆனால் அந்த 13 நாள் விழாவில் ஒரு நாள் திருமூலருக்காக நான் ஒதுக்கினேன்.